துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டயுமே ஈஸியா நல்ல பேர் சம்பாரிச்சிருவாங்க. நம்மள சொல்லுவோம் இல்லையா, நல்ல பேர் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பான்னு சொல்லிட்டு. ஆனா துலாம் ராசிக்காரரை விட்டீங்கன்னா தப்பானவங்க கிட்ட கூட நல்ல பேர் வாங்கிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த இடத்துல நெளிவு சுழிவு தெரிஞ்சு பேசுவாங்க. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம தோல்வியை கண்டு துவண்டு போகவே மாட்டாங்க. தோல்வியை வந்து ஒரு பாடமா தான் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி போராட்ட குணம் கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்த செய்யறதுக்குமே தயங்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் ஒரு பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க, ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா கூட அதுல வெற்றி இவங்க பக்கம்தான். மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனாலவே பட்டம் பதவிகள்லாம் உங்களை தேடி வரும். ஒரு திறமையை பார்த்து பல பேர் ஆச்சரியப்படுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட துலாம் ராசி. குறிப்பா இவங்கெல்லாம் மேக்சிமம் இந்த ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு பஞ்சாயத்துனாவே அவங்கள கூடுவ கரெக்டா சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்லது கெட்டதுக்கு நியாயம் தர்மத்துக்கு போய் நிக்கிறதுனாக்க இந்த துலாம் ராசிக்காரங்க தீர்ப்பு கரெக்டா சொல்லுவாங்க. அப்படியேதான் சொல்லுவாங்க இல்லையா, எடை போட்ட மாதிரி யார் பக்கம் தப்பு இருக்கோ அவங்க பக்கம் தண்டனை தான். பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. உண்மைக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பாங்க. ஒரு தப்பு செஞ்சுட்டு இவங்கள வந்து பாத்தீங்கன்னா நியாயத்தை கூட்டிட்டு போனா கூட இவங்க பக்கம் திரும்பி நின்னு பேசிடுவாரு இவரு. எங்க நீங்களே தப்பு பண்ணிட்டு என்னை கூட்டு வந்து என்ன நியாயம் பேச சொல்றீங்களா, தப்பு உங்க பக்கம் தான் அப்படின்ற மாதிரி திரும்பி பேசிடுவீங்க இல்லையா? சொல்லப்போனா எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். எல்லார்கிட்டையும் அன்பா இருப்பீங்க. எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் புரிய வச்சிருவீங்க. அதே மாதிரி சுயநலம் இல்லாத உங்களோட பேச்சுக்கு ஊரே அடிமை, உலகமே அடிமைன்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிகளை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, 50 ஆண்டுகளுக்கு பிறகு கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம். துலாம் ராசிக்கு சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி அப்படிதான் பேசுறாங்க. எத்தனையோ நாள் பார்த்தாச்சு, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு. நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன். என்ன பரவாயில்ல, அவங்க வந்து புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க, நல்லது கெட்ட தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் அந்த மாதிரி வந்து அவங்க பேசுறதுக்கு ரியாக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சு பேசுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது இல்லையா? இருந்தாலும் சொந்த பந்தங்கள் பாசமா நேசமா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பேசிடுறோம், நாளைக்கு அவங்க மூஞ்சில தானே முழிக்கணும். இன்னைக்கு அவங்க பேசிட்டு போயிடுறாங்க, நாளைக்கு நம்ம தானே போய் ஒரு நல்லது கெட்டதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நிக்கிறீங்க இல்லையா? இந்த நல்ல மனசு இத்தனை நாளா கஷ்டப்பட்டிருப்பீங்க, கவலைப்பட்டிருப்பீங்க. முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி எவ்வளவோ அசிங்கப்பட்டிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம். அதுக்கெல்லாம் பதில் வந்துட்டு யாரு கொடுக்க போறா, என் வாழ்க்கை இப்படிதான் போக போகுது போல அப்படின்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம்.
இப்படி வருத்தப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு நீ வருத்தப்படாதப்பா, உனக்கு ஒரு நல்ல காலத்தை நான் வந்து அமைச்சு கொடுக்குறேன்ற மாதிரி இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையினால உங்களுக்கு யோகம் பிறந்திருக்கு. யாருப்பா அந்த ரெண்டு பேரு எனக்கு நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? யாரும் இல்ல. நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவான், அழகுக்கு பெயர் போன சந்திர பகவான், இவங்க இரண்டு பேருடைய கூட்டணினால கஜகேசரி யோகம் உருவாகி இருக்கு. இந்த கஜகேசரி யோகத்தினால்தான் உடைய வாழ்க்கை நிலை சிறப்பா இருக்க போகுது. மத்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? அதாவது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துக்கு மாறுறப்போ ஒவ்வொரு யோகம் உருவாகும். அதே மாதிரிதாங்க ஒரே இடத்துல இரண்டோ இல்ல மூன்றோ கிரகங்களுடைய சேர்க்கையினாலையும் யோகம் உருவாகும். அந்த வகையில இந்த வருஷத்துல ஆண்டியையுமே அரசனாக மாற்றக்கூடிய யோகம், சரிங்களா? ஜோதிடத்துல நாங்க இது என்ன சொல்லுவோம்னாக்கா மிகப்பெரிய பலன்களை அள்ளி தரக்கூடிய யோகம்னு சொல்லுவோம். ஏன்னா வியாழனும் சரி சந்திர பகவானும் சரி இணைவுங்கிறது சர்வசாதாரணமா இல்லைங்க, ரொம்ப அற்புதமான நிகழ்வு. அதுவும் 50 வருடங்களுக்கு பிறகு உருவாகி இருக்கு. இதனால இந்த இரண்டு கிரகங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. சொல்லப்போனா ஜாக்பேட் அடிச்ச மாதிரி குப்பமேட்டுல இருக்கிற நீங்க கூட திடீர்னு கோபுர உயரத்துல ஏறி அமரக்கூடிய நேரம். அதாவது கஜம் அப்படின்னாக்க யானையை குறிக்கும், கேசரி அப்படின்னாக்க சிங்கத்தை குறிக்கும். அப்ப பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படியோ அதே மாதிரிதான் இந்த கஜகேசரி யோகமும் உங்களுக்கு யோகமான பலன்களை தரக்கூடியது. அதாவது நீங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்களா இருக்கட்டும், பணக்காரா இருக்கட்டும், அதிகாரம் மிக்கவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாமே சிம்ம சொப்பன மாதிரி ராஜா மாதிரி இருக்கக்கூடிய நேரம். துலாம் ராசிகள் அடிச்சு தூள் கிளப்ப போறீங்க. பொதுவாகவே துலாம் ராசிகளுக்கு மனசுல ஒரு ஆசை இருக்கும், கெட்டது பண்றவங்க எல்லாரையும் ஒழிச்சிடணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், எல்லாரும் நல்ல மனசு படைச்சவங்களா இருக்கணும் இப்படி நினைச்சிருப்பீங்க இல்லையா? அப்படிதான் நல்லவங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் உங்க கைக்கு வந்து அதிகாரம்லாம் வரப்போகுது. புரியுதுங்களா? அந்த வகையில் இந்த கஜகேசரி யோகத்தினால துலாம் ராசிகளுடைய வாழ்க்கையில எப்படி மாறப்போகுதுன்னா, இந்த அதிர்ஷ்டமான பலன்களினால இது நாள் வரைக்கும் துலாம் ராசி பட்ட கஷ்டங்கள், பெரிய வகையிலான துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. முடிஞ்சிடா இவன்லாம் வாழ்க்கை, இவன்லாம் இனிமேலுக்கு எழுந்தே வரமாட்டான், இந்த பொண்ணுலாம் அவ்வளவுதான் முடிஞ்சு, இன்னும் உயிரோடு இருக்கானா அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்லாம் பேசினவங்க, முடிஞ்சது முடிஞ்சது சொன்னவங்க எல்லாம் இனி வாயை பொத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு உடைய வாழ்க்கை இனிமையாக துவங்க போகுது. அதாங்க முன்னாடி நான் சொன்ன மாதிரிதான், ஜாக்பேட் அடிச்ச மாதிரிதான் திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனா அந்த யோகம் எங்க நடக்கும், எப்ப நடக்கும், யாரால நடக்க போகுது, இதை மட்டும் உங்களால புரிஞ்சுக்கொள்ள முடியாது. நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம், பொன்னான நேரம்னு சொல்லலாம். மேலும் இந்த யோகத்தினால பலருக்கு வந்து பல உயர் பதவிகள் எல்லாம் தேடி வரப்போகுது. தொழில்ல முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகுது.
கிடைக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இனி துலாம் ராசி அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். இந்த ஃபோர் எடுக்கிறதோ ரன்னு ஓடுறதோ இந்த வேலைக்கெல்லாம் இடமே கிடையாது. முன்னாடி நான் சொன்னதுதான், அடிச்சு தூள் கலப்ப போறீங்க, சிக்ஸர் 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 தான். யாரோடும் கேட்ச் பண்ணவும் முடியாது, யார் கைக்கும் பால் சிக்கவும் சிக்காது. புரியுதுங்களா? இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை மட்டும் துலாம் ராசி தட்டி கழிக்க கூடாது. நான் முன்னாடி சொன்னதுதான், யார் மீது வரும், எப்ப வரும், எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது நிச்சயம். இதனால நீங்க என்ன பண்ணணும், கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கணும். சின்னதா ஒரு வாய்ப்பு வந்தா கூட அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களை பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். புரியுதுங்களா? குறிப்பா அந்த குருவும் சந்திரனுடைய இணைவினால உங்களுக்கு இனி அதிர்ஷ்டம் மழைதாங்க. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம்ங்கிறது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய நேரம். நீங்க ஒதுங்கி போனாலும் சரி, உங்களை தேடி வரும் அதிர்ஷ்டம் வரும், வாய்ப்புகள் வரும், உயர் பதவிகள் வரும், சொத்து பத்துகள் வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் கஷ்ட நிலையை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு வந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்படியே முடிஞ்சிருமா என் வாழ்க்கைன்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறப்போகுது. சொல்லப்போனா நீண்ட கால ஏக்கங்கள் எல்லாமே தனிய போகுது. உங்களோட எதிர்காலத்தை நினைச்சோம், குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சோம், இப்ப குடும்பத்துல போயிட்டு கூடிய பிரச்சனையை நினைச்சோம் ரொம்ப கவலைப்பட்டு இருந்தீங்க இல்லையா? அது எல்லாமே ஒரு இரவுல சரியாகிற மாதிரி ஒரு சில நாட்கள்லயே சரியாக போகுது. உங்க வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நேர்மறையான மாற்றங்கள் தான். அனைத்து முயற்சிகளுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையா வரப்போகுது. தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க. நீண்ட காலமாக உங்களை துன்புறுத்தி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. பல்வேறு செயல்பாடுகளை முடிக்க முடியாம தவிச்சிருந்த உங்களுக்கு அதை முடிக்கூடிய அளவுக்கு ஆற்றல் துணையாக இருக்க போகுது. இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, உத்தியோக வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சி அதிகமாக போகுது. மேலும் சொன்னா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. பல்வேறு துறைகள்ல விரும்பிய உயரத்தை அடையக்கூடிய நேரம். எல்லா விஷயத்தையுமே திட்டமிட்டு வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. இது மட்டும் இல்லைங்க, பல வழிகள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தொழில்துறையில மேல் அதிகாரிங்க முழு ஆதரவை உங்களுக்கு கொடுப்பாங்க. சொல்லப்போனா இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு செல்வத்தையும் லாபத்தையும் குவிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தரமான நேரத்தை செலவிட போறீங்க. உடைய உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. இந்த காதல் உறவு அப்படிங்கிறது திருமண பந்தத்துக்குள்ள போக போகுது. அதே மாதிரி உங்க செயல்பாடுகள் இருந்துச்சு இல்லையா இத்தனை நாளா, இப்ப முடிக்க முடியுமா அப்ப முடிக்குமான்னு சொல்லிட்டு இழுபறியாக இருந்த வேலை எல்லாமே இப்ப சட்டுன்னு முடிச்சுக்க போறீங்க. இந்த திடீர் அதிர்ஷ்டத்தினால நிதி ஆதாயத்திலையும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி வெற்றி கிடைக்குதுங்க.
குறிப்பா நீங்க முன்னாடி செய்த முதலீடுகள் இருந்து கூட, முன்னாடி வாங்கி போட்ட சொத்து பத்துக்கள் இருந்து கூட அதிக வருமானத்தை இப்ப நீங்க பெற போறீங்க. பல்வேறு துறைகள்ல பெரும் வெற்றி கிடைக்க போகுது. வணிகர்கள்லாம் பெரும் லாபம் பார்க்க போறீங்க. அதே மாதிரி வணிகத்தை விரிவாக்குவதற்கான வாய்ப்புகளை பெற போறீங்க. குறிப்பா இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுடைய நிதிநிலையை வந்து ரொம்ப சீரா வைக்குது. சேமிப்பு அதிகமாகுது. குடும்பத்துடைய தரமே உயர்வுக்கு போகுது. பல்வேறு சாதனைகளை செய்ய உங்களுடைய ஆரோக்கியமே இப்ப உங்களுக்கு உறுதுணையா இருக்குதுங்க. ஒட்டுமொத்தமா அந்த யோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில சுபமான நேரங்களை அதிகமா கொடுக்க போகுது. நிதி நன்மைகளை பெறுவீங்க. மக்கள் கிட்ட வந்து பரிசு பாராட்டுகளை பெறுவீங்க. புதுசு புதுசா நிறைய விஷயங்களை செய்ய போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நல்ல உணவு கிடைக்கும். நண்பர்களோட, குடும்பத்தோட, உற்றார் உறவுக்காரங்களோட இனிமையான நேரங்களை அதிகமா செலவிட போறீங்க. குறிப்பா உங்களுடைய தொழில் சிறப்பா இருக்கும். சொல்லப்போனா இந்த நேரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பேரு புகழ்னு எல்லாமே அதிகமா கொடுக்க போகுது. தொழிலதிபர்களுக்கெல்லாம் நிதி ஆதாயத்தால வளம் பெற போறீங்க. குறிப்பா அந்த வியாழ பகவானுடைய அனுகிரகத்தினால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூடி வரும். குடும்பத்திலையும் சரி, வணிகத்துறையிலும் சரி சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. வேலையிலும் சரி, வணிகத்திலும் சரி பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய வேலைக்கான முயற்சிகளை கூட வெற்றி கிடைக்கும். புதிய பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல சலுகைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். இதுவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆதாயம் கிடைக்கும். சமூகத்திலுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. உடைய நிதி பக்கத்தை வந்து பலப்படுத்த போறீங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லயுமே எல்லா செயல்பாடுகளுமே உத்வேகமா செஞ்சு முடிக்க போறீங்க. குடும்பத்தோட ஆன்மீக யாத்திரை போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாரால ஆதாயம் உண்டு. சொல்லப்போனா ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் சோகம் இருந்துச்சோ அது எல்லாமே சரியாகிறப்போ எந்த அளவுக்கு இன்பமா இருப்பானோ, அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமா இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இனி துலாம் ராசிகள் பயணம் பண்ண போறீங்க. குறிப்பா அந்த நேரத்துல புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு இருக்கிறதுனால வாழ்க்கையை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. பிடிச்ச இடங்களுக்கெல்லாம் பயணம் போயிட்டு வருவீங்க. சொல்லப்போனா துலாம் ராசி இத்தனை நாளா எங்கேயுமே போயிருக்க மாட்டீங்க, பெருசா எதையும் அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்ட்டிக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட படத்துக்கு போறது, நிறைய விரும்பிய விஷயங்களை வந்து சாப்பிடுறது, விரும்பிய இடங்களுக்கு போறது, இந்த மாதிரி நிறைய சந்தோஷமா நேரத்தை செலவிட போறீங்க. இது மட்டும் இல்லாம இந்த குரு பகவானுடைய அருளாசினால கல்வியில உயர்வு உண்டு, தேர்வுகள்ல வெற்றி உண்டு. அதுவும் அரசாங்க உத்தியோகத்துக்கெல்லாம் முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிகளுக்கு அரசு அதிகாரிகளா ஆவதற்கான அதிர்ஷ்டம் உண்டுங்க. தொழில் சார்ந்த வேலைகளுமே வெற்றி கிடைக்கும். எல்லா விதங்களுமே வளர்ச்சி உண்டு. அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்குதுங்க. இனி பிரச்சனைன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. எதிரிகள் கூட உங்ககிட்ட மோத முடியாம தலை தெறிக்க ஓடுவாங்க.
எல்லா விஷயத்தையுமே எல்லா சூழ்ச்சியுமே திட்டமிட்டு முறியடிச்சு வெற்றி பெற போறீங்க. அதே மாதிரி குடும்பத்திலுமே அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். திருமணம், காதுகுத்து, சீமந்தம், இந்த மாதிரி அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் தான் நடக்கும். குறிப்பா இந்த கஜகேசரி யோகத்தினால துலாம் ராசிகளுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. பல வழிகள்ல பணம் வந்து குவிய போகுது. தொட்டதெல்லாம் வெற்றினாக்க எங்கங்க, எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுனால இனி எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தாங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் துலாம் ராசிகளுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தோடைய கதவை திறந்து வச்சிருக்குன்னு தெரிஞ்சிடுச்சா? இப்ப நம்ம தனிப்பட்ட முறையில துலாம் ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் பார்த்துடலாங்க. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். துணிச்சலாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தினால யோகமா தான் இருக்க போகுது. எப்படின்னா, வாய்ப்பு தேடி இத்தனை நாளா நீங்க போயிருப்பீங்க, இனி அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த மறைமுக தொல்லைகள் கூட இப்ப விலகி ஓடுது. பொருளாதாரத்துல இந்த நெருக்கடிகள் சரியாகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் பெருகுது. எடுத்த வேலையை சீக்கிரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற போறீங்க. பெரியவருடைய ஆதரவு கிடைக்குது. உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி தெம்பா இருக்க போறீங்க. துணிச்சலா செயல்பட போறீங்க. இந்த குரு பகவானுடைய பார்வையினால வரவு அதிகரிக்க போகுது. குடும்பத்திலுமே நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. ஒரு சில வந்து புதுசா சொத்து வாங்குவீங்க. குடும்பத்திலே சுபகாரியம் நடந்தேற போகுது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் தேவைப்படுதுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை வந்து உங்களுடைய சிந்தனைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறறதுக்கு வழிவகுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க பண்ணாரி அம்மனை அனுதினமும் வழிபாடு செய்ய முன்னேற்றம் உண்டு. தொட்ட காரியங்கள் எல்லாமே தங்கு தடை இல்லாம கைகூடி வருங்க. செல்வ நிலை மேலோங்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். அதிர்ஷ்டமும் யோகமும் இனி உங்க பக்கம் தாங்க. நீ எடுக்கக்கூடிய அனைத்து வேலைகளுமே முன்னேற்றம் உண்டு. தடைப்பட்ட வேலையை கூட இப்ப நடத்தி முடிச்சுப்பீங்க. தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகளை முறியடிப்பீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஒரு சாதகமா இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்புகளும் விலகுது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. இது நாள் வரைக்கும் உங்களை வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இனி உங்களை வந்து பாராட்ட போறாங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி அரசு வழிகள்ல அரசு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல லாபம் உண்டு. இது வரைக்கும் நீ எதிர்பார்த்து கிடைக்காத அனுமதி கூட இப்ப கிடைக்க போகுது. எதிரிகள்லாம் விலகி செல்வாங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருதுங்க. குடும்பத்திலையும் ஏற்படுத்த குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்குது. சொல்லப்போனா தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க. இப்படி செல்வாக்கு உயர போகுது. எதிர்பார்த்த வருமானம் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. டீச்சர்ஸ் ஆலோசனை ஏற்பது நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகி பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து சேருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க தாய் பிரத்யங்கிரா தேவியை அனுதினமும் வழிபாடு செய்ய நெருக்கடிகள் நீங்கும், பயம் பதட்டம் விலகும், பாதுகாப்பு உணர்வு மேலோங்கும், செல்வ நிலையிலும் உயர்வு உண்டுங்க. அடுத்த விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். நினைச்ச வாழ்வை வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே அதிர்ஷ்டம், முன்னேற்றம் தான். ஏன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச வேலை நடக்கும், எதிர்ப்புகள் விலகும், மனசுல நம்பிக்கை உண்டாகும். குரு பகவானுடைய பார்வைங்கிறது புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றியும் உண்டு. அத்தியாவசியமான செலவுகள் கூட இப்ப குறைய போகுது. அதற்கேற்ற வகையில வரவு அதிகமா கிடைக்க போகுது. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகி முன்னேற்றம் உண்டாகுது. கையில வந்து அதிகமான பணப்புழக்கம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலேயே தாய் வழி உறவுகளால ஆதரவு உண்டாகுதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய தைரியம் உண்டு. சந்தோஷத்தோட வாழ போறீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்குது. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செயல்பட போறீங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாகவும் நிதானமாகவும் அணுகிட்டீங்க அப்படின்னா நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வந்துரும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனச்சிதறல் இல்லாம படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. ஒரு சிந்தனை போக்குல மாற்றம் உண்டு, ஏற்றமும் உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க வாஞ்சிநாதரை வழிபாடு செய்ய நினைச்சதும் நடக்கும், கிடைச்சதும் நிலைக்குங்க. நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிலையா இருக்குங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த கஜகேசரி யோகத்தினால துலாம் ராசிகளுக்கு உங்களுக்கு அமோகமான வாழ்க்கை அமைய போகுதுங்கிறத தெரியப்படுத்தியாச்சு. இப்ப இன்னும் பொதுப்படியா சொன்னாக்க பரிகாரம் மற்றும் வழிபாடுங்கிறது சப்த கன்னியரை வழிபாடு செய்ய வரவு கூடும், லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாகும். அதே மாதிரி ராஜகனின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை கனி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பிழிஞ்சு சாறு எடுத்து அதை அருகில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு அபிஷேகத்திற்கு படைத்து வர வாழ்க்கையில வசந்தம் வீசும். நீடித்த நிலைத்த சந்தோஷம், செல்வம், புகழ் எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையே அந்த தெய்வங்கள் அருளிடுவாங்க. ஆக மொத்தத்துல துலாம் ராசிகளுக்கு இந்த குறிப்பிட்ட காலம்ங்கிறது அடுத்து பல வருடங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தியே வைக்க போகுது. ஆனா இந்த வாய்ப்பை மட்டும் தட்டி கழிக்காம கரெக்டா பயன்படுத்துங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு முறை தான் கதவை தட்டும். துலாம் ராசிகளுக்கு அந்த நிலை வந்திருக்கு, தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குருவும் சந்திர பகவானும் துணையா வந்திருக்காங்க. அவங்க இரண்டு பேருடைய கையும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு பயணம் பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான நிலைக்கு கொண்டு போய் விட்டுடுவாங்க.
சோ எல்லாமே ஓகேம்மா, நீ சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறேன், நீங்க சொல்ற மாதிரி பரிகாரம் பண்ணிக்கிறேன், ஆனா எங்களுடைய இந்த நிலைக்கு காரணமான இவங்க ரெண்டு பேரையும் நாங்க வழிபாடு செய்யலைனாக்கா எப்படி அந்த அதிர்ஷ்டம் எங்களுக்கு நிலைக்கும்னு யோசிக்கிறீங்களா? கட்டாயம் நமக்கு உதவி செஞ்சவங்களை என்னைக்கு மறக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையே நல்ல வகையில மாத்த போற இவங்களை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக வைத்து குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த நெய்வேத்தியமாக வைத்து கொண்ட கடலையை பிரசாதமா கொடுக்கணும். இதனால குரு வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அடுத்து சந்திர பகவானுடைய அனுகிரகம் வேணும்னா சந்திர பகவானை அணிகலனாக அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்க வழிபாடு செய்தாலவே நீங்க வந்து சந்திர பகவான் கிட்ட முழு அனுகிரகம் பெற்றுடலாம். அவரை வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு வில்வலைகளால அர்ச்சனை செய்து அதே மாதிரி விபூதியால அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில ஏற்றம் உண்டு, வெற்றி உண்டு. இத்தனை நாளா நமக்குன்னு ஒரு விஷயம் நல்லதா நடந்துராதான்னு கேட்டீங்க இல்லையா? இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதா தான் நடக்க போகுது. இனி ஒட்டு மொத்தமா துலாம் ராசியோட துன்பங்கள் எல்லாமே விலகி துவண்டு போன வாழ்க்கையில துளிர் விட போகுது, இனிமையா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி எல்லாமே வளமா இருக்க போகுது, பலமா இருக்க போகுது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.